பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சண்டிகரில் காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த கான்ஃபரன்ஸில் வழக்கமாக ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு கான்ஃபரன்ஸ் நடக்குதோ அல்லது ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு கான்ஃபரன்ஸ் நடக்குதோ அவர்களுக்கு அகில இந்திய அளவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அரசியல் தலையீடுகள், நீதித்துறை சம்பந்தமான இஷ்யூக்கள் அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை அவர்கள் அட்ரஸ் பண்ணுவதற்கான ஒரு இடம். அந்த இடத்தில் திருச்சி எஸ்பி வருண்குமார் அதில் கலந்து கொள்கிறார். அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறார். அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு காவல் அதிகாரியா சமீபத்தில் சந்திக்கக்கூடிய சிக்கல், அவர் ட்விட்டர் அக்கௌண்ட்டை வேற டீஆக்டிவேட் பண்ணிட்டே போயிட்டார். நாம் தமிழர் ஜோம்பிகளுடைய அதுக்கே முழு நேரம் செலவாகும் போல் இருக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் ஆயிடுச்சு. அவர் ஒரு விஷயத்தை தொட்டு காட்டார். அவர் நாம் தமிழர் சீமான் நேரடியாக அவருடைய பெயரை சொல்லி அவருடைய சாதி என்னது, அவருடைய குடிப்பிறப்பு என்னது, எதற்காக அவர் எங்களை எதிரிகளாக பார்க்கிறார், தமிழ் சாதிகளுக்கும் அவருக்கும் என்ன அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து அவர் பணிபுரியக்கூடிய மாவட்டத்தில் ஒரு ப்ரெஷர் உண்டு, மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வு உண்டாக்கும் அளவில் அவன் பேசினான், பிடிக்காது அப்படின்லாம் பேசி பஞ்சாயத்தை கிளப்பி விட்டான்.
குறிப்பிட்ட சாதியினாலே அவருக்கு பிடிக்காது.
அதற்கு பிறகு திருச்சியில் நாம் தமிழர் தொடர்பில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் செய்யக்கூடிய குற்றச்செயல்களை அவர் பிடிக்கும்போது, ஏன் நாங்கள் மட்டும்தான் கிரைம் பண்ணுறோமா, ஏன் எங்க ஆளுகளை மட்டும் தேடி தேடி பிடிக்கிறாருங்கிற ரேஞ்சில் அவன் சீமான் வந்து பண்ணிட்டு இருந்தான்,
அவங்க மனைவி புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர்.
கண்காணிப்பாளர். இப்போ அவங்க ரெண்டு பேரையும் வைத்து, இரண்டு பேர் போட்டோவையும் வைத்து மாஃபிங் பண்ணி அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் நாம் தமிழரில் பண்ணிட்டு இருந்தானுங்க. இதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் ஜோம்பிகள் இதை செய்து சிக்கிக்கொள்கிறார்கள் என்கிற பட்சத்தில் அவனுங்க வாட்ஸ்அப் குழுக்களில் இது நாங்கள் பண்ணால் மாட்டிப்போம், ஸோ ஃபர்தராக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி புலம்பெயர் ஜோம்பிகள்கிட்ட கொடுத்து அந்த வேலையை அவர்களை வைத்து செய்ய சொல்றாங்க. அதற்கும் அவர் வழக்கு போடுறார். ஆனால் வெளிநாட்டில் தங்கி இருக்கக்கூடிய அல்லது அனானிமஸாக இருக்கக்கூடிய ஐடிகள் இந்த வேலைகளை செய்யும் போது அவர்கள் தொடர்பான தகவல்களை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், எக்ஸ்னா எக்ஸ் எலான் மஸ்க் அனுப்பணும்ல அங்கிருந்து, இன்ஸ்டாகிராம்னா மார்க் அனுப்பணும், இது மாதிரியான விவரங்களை இந்த சமூக வலைதளங்களை நடத்தக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்காவில் இருந்துச்சுன்னா அவர்கள் தகவல்களை கொடுப்பதில்லை.
ம்.
அப்போ சட்ட ரீதியாக இதை ப்ரொசீட் பண்ணுவதில் ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத அவங்க கான்ஃபரன்ஸுக்குள்ள ஒரு விஷயமா அவர் பேசுகிறார்.
Effect an arrest. We find out who's behind it. He belongs to a Tamil chauvinist organization called Naam Tamilar Katchi. They have elements borrowed from the banned LTTE organization. That kind of open assault on two SPs. The public is also watching this. Now, coming to the point on this topic, we gave a complaint. The government was supportive. The police department was very supportive. 3 FIRs were registered. But it has been 3 months now. We have not got replies from Instagram, Facebook, and X, former Twitter. The point being, we have escalated it at highest level.
Me as a police officer, superintendent of police, got upset with the way they were responding.
ஏன்னா இது தனிப்பட்ட முறையில் சில நபர்கள் செய்கிறார்கள்னா அதை வழக்கு போட்டு முடிக்கலாம், அது ரெண்டாவது. ஆனால் இதற்கு பின்னணியில் இவ்வளோ 8% வாக்கு வாங்கியிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி ஐடியாலஜிக்கல் இதாக வந்து எல்டிடி, தடை செய்யப்பட்ட எல்டிடி சிம்பத்தைசர்ஸாக இருந்து கொண்டு அதனுடைய தொடர்புகளை உலகந்தழுவிய அளவில் வைத்துக்கொண்டு கொலை மிரட்டல் அளவுக்கு செய்கிறார்கள். அப்போ இது ஒரு ஆர்கனைஸ்டாக நடக்குது. இது தமிழ்நாட்டுக்கு வெளியே, இந்தியாவுக்கு வெளியே இருந்து இந்த குற்றச்செயல்களுக்கான கண்ணிகள் இருக்கின்றனங்கிறத அவர் பேசுகிறார். இந்த வீடியோ நேற்றைக்கு வருகிறது. இதை வந்து அவனுங்க நாம் தமிழர் எப்படி அணுகுகிறார்கள்னா, இன்னைக்கு காலையில சீமான் வந்து நேற்றிலிருந்தே உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் அப்படின்னு இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் போன்ற சீமானுடைய அல்லக்கைகள் வந்து அவர் ஒன்று சொல்லுகிறார்னா என்ன சொல்லுகிறார்? வழக்கமாக இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, சீமானே எப்படி அதை டீல் பண்ணுவான்னா, என் கூட இருக்க தம்பிங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க, அது எவனோ பண்ணியிருப்பான், நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், உன்னால் முடிஞ்சதை பார்.
ம்.
அது இடும்பாவனம் கார்த்தியெல்லாம் நீ காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு என் கூட வந்து மோதிப்பார், ஏன் சட்டையோட மோதி பழக்கம் இல்லையா?
ம்.
நீயும் சீமானும் ரூம்குள்ளே மோதிக்கும் போது அப்படிதான் மோதிக்குவீங்களா? என்ன சொல்ல வர? அரசியல் களத்தில் வந்து மோது. என்னமோ இவன் ஆளுங்கட்சியாவோ எதிர்கட்சியாவோ இருக்கிற மாதிரி இன்னொரு ஆளை வந்து என்னோட அரசியல் கட்சியோட மோதுங்கிறான். இவனுங்களுக்கே 234 தொகுதியில் எதுலையுமே டெபாசிட் வாங்குவதற்கே வக்கு இல்லை. இவனுங்க ஆட்டத்துக்கே சேர்த்தி இல்லாம உப்பு சப்பானியா சுத்தி வச்சிருக்கு. இவனுங்க இன்னொரு ஆள்
அதுவும் கடந்த ஒரு மாதமா ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு இருக்காங்க. கூண்டோடு விலகல், கூண்டோடு விலகல்னு.
இன்னைக்கு வந்திருக்கானுங்களே, இன்னைக்கு சென்னையில வாணியம்பாடி சென்னையில இருந்தெல்லாம் இன்னைக்கு ஒரு விலகல்.
ம்.
இது ஒரு பக்கம், இதை டீல் பண்ணிட்டு இருந்தானுங்க. சரி, அல்லக்கைகள் தான் அறிவில்லாம இப்படி பேசுன்னு பார்த்தா காலையில பிரஸ் மீட்டுன்னு சீமான் வந்து அவர் என்ன புகாராக சொன்னாரோ அதவே வந்து நீ வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, எத்தனை வருஷம் இருப்ப நீ இந்த காக்கி யூனிஃபார்மோட?
ம். ம்ஹும்.
50 வருஷம் இருந்துருவியா? 40 வருஷம் இருந்துருவியா? 30 வருஷம் இருந்துருவியா? கழட்டி தானப்பா ஆகணும்.
ம்.
அந்த உடுப்பை கழட்டி விட்டு நீ இங்கே தானே இருந்தாகணும். நான் எப்பவுமே இங்கே தான் இருப்பேன்.
ம்.
என்னுடைய பொருள் என்ன?
மிரட்டல், நேரடியாக மிரட்டுறாரு.
நீ போலீஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கேங்கிறனால நான் விட்டு வச்சிருக்கோம்.
இதில் என்ன கொடுமைன்னா, அவர் அந்த கான்ஃபரன்ஸில் பேசினதே இதுதான். காவல்துறை அதிகாரியாகவே இருந்தாலும் கூட அவர் வந்து இப்படியான ஒரு நபர் வந்து இப்படியான ஒரு எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் மிரட்டல்களையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. இதனால வந்து சட்டத்தில் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எடுத்துக்கொண்ட தலைப்பு. அவர் எதை பேசிட்டு வந்தாரோ அதையே இவங்க பண்ணுறாங்க.
அந்த அவர் வந்து பேசும்போது நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் என்ற பெயரில் வெளிநாட்டிலிருந்து செயல்படக்கூடிய ஆட்களுடைய வேறபவுட்ஸை திரட்டுவதில் சட்ட ரீதியாக இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறது.
சிக்கல் சிக்கல். ஸோ 14C கொண்டு வரணும்.
இதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும்னா அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் வந்து அதுக்கு பதில் சொல்லலை. அப்படி பேசியிருந்தாங்கன்னா அவன் என் கட்சிக்காரன் இல்லை, என் தம்பி இல்லை, அப்படியெல்லாம் சொல்லலை. நீங்க எதுக்கு ஏன் என்ன என் கட்சியை பத்தி பேசுறதுக்கு தான் நீங்க ஐபிஎஸ் படிச்சீங்களா?
ம்
நீங்க வேலை பார்க்கறதே எனக்கு என்னை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு தான் இருக்கா? நீங்க யார்? உங்க குடி என்ன?
ம் ம்
உங்களுடைய தாய்மொழி என்ன? என்னை வந்து தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிறீங்க.
ம்.
ஒரு தமிழன் தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவானா? மேல் சாவனிஸ்ட்டுன்னு ஒரு மேல் சொல்ல மாட்டானா? என்ன அது?
நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா? நீ வழக்கெடுப்பியா? சரி, இந்த அதிகாரம் இந்த காய் சட்டில எத்தனை வருஷம் இருப்ப? எத்தனை வருஷம் இருந்துருவ நீ? எத்தனை வருஷம் இருப்ப? ஒரு 50 வருஷம், இன்னும் ஒரு 40 வருஷம் இருப்பியா? இல்லை ஒரு 30 வருஷம் இருப்பியா? அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே. ஆனால் நான் இங்கே தான் இருப்போம். பார்த்து பேசணும், பார்த்து இது பண்ணணும். நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா? இதான் உன் வேலையா? என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே? சரி, மோதுறதுன்னு ஆயிடுச்சு, மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணிடுவ நீ? ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்.
வா மோதிக்கலாங்கிறான். modi தான் பார்க்கணும்னா வா பார்த்துக்கலாம். அந்த பிரஸ் மீட் முழுக்க ஒருமையில தான் பேசுறான், சண்டைக்கு தான் கூப்பிடுறான். இவன் பேசிட்டு பாஜக கிட்ட இப்ப modi பார்க்கலாம் modi பார்க்கலாம்னா modi பார்க்கலான்னு கூப்பிடுறானா என்னன்னு தெரியல. இவன் போய் காலில் விழுந்து தப்பிச்சுக்குவான். என்னன்னு இவன் பல்ல கிஞ்சரா தான் தெரியுமே, ஆளை பார்த்தா வேறு நபரா மாறிடுவான்.
ஆமாம்.
சசிகலா முன்னாடி ஜெயலலிதா முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வகுத்து புள்ள தேய்ச்சி
ஏன் நாளைக்கு இதே வருண்குமார் ஒரு ஏர்போர்ட்லேயோ ஒரு விமான நிலையம் எங்கேயோ ஒரு இடத்துல சந்திக்கிறாருன்னா இவன் எப்படி உன்னுடைய உடல் மொழி மாறுங்கிறது எல்லாத்துக்கும்.
ஏங்க மேடை மேடையா திட்டுற திமுக தலைவர் ஒரு ஃபோன் பண்ணாரு, இவங்க அப்பன் செத்து கிடந்தான்னு.
ஆ ஆமாம்.
பொணத்து பக்கத்துல நின்னுட்டு பொணத்தை விட்டுட்டு இவர் காலில் விழுந்துட்டான்.
ஆ அதான்.
ஐயா நீங்கெல்லாம் போன் பண்ற அளவுக்கு நான் ஒரு பெரிய புடுங்கி இல்லையா, நான் ஒரு சில்லற மதிச்சு போன் பண்ணிட்டீங்களேன்னு அப்படியே உருகிட்டான். இவனுடைய யோக்கியதைங்கிறது இதுதான். ஆனால் ப்ரெஸ் மீட்டில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை இப்படி டீல் பண்ண, அவர் இதை வந்து விட்டுட்டு இதை லீகலாக டீல் பண்ணுவோம்னு சொல்லியே 2-3 மாதம் ஆச்சு.
ஆமாம்.
அவர் சமூக வலைதளங்களில் இதை பற்றி திரள் நிதின்னு ஒரு தடவை நக்கல் அடிச்சு விட்டார், அதோட அதை விட்டுட்டாப்ல.
ம்
இப்போ இவனாக இதை தூண்டி விட்டு இதை லைம்லைட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு பண்றானா எதுக்கு பண்றான்னு தெரியல. இவன் பேசிட்டு போய் காலில் விழுந்துருவான். ஆனால் இதை பார்த்து கொண்டு எங்க அண்ணா இருக்காரா பாத்துருவோம்டா, உங்க கான்ஃபரன்ஸுக்கு போய் ஐபிஎஸ்களுக்குள்ள பேசிட்டா நீங்களாம் வந்து புடுங்கிருவீங்களா, நாங்களாம் இராணுவத்தையே பார்த்தோம்னான்னு பேசி கேஸ் வாங்கி வாழ்க்கையை சீரழிக்க போறது என்னன்னா முட்டாள் ஜோம்பிகள் மட்டும்தான்.
ம் ம். அதான் ஒட்டுமொத்த. ம். அதான் இல்லை, இதில் ஒட்டுமொத்த ஐபிஎஸ் அதிகாரியும் ஐபிஎஸ்னா பெரிய இதா அதான்லாம் பேசி வச்சிருக்காரு. பின்னாடி வந்து ஹிமாயனுடைய கண்களில் வந்து அந்த பயம் தெரியும், இது தெரியுது எனக்கு.
பொறி பறக்குதா?
ஏ பார்த்துப்பா, ஆக்சிலேட்டர் வந்து கால் எடு, ஆக்சிலேட்டர் வந்து கால் எடுன்னு அந்த ஆள் மைண்ட் வாய்ஸ் நமக்கு கேட்குது.
இவனா துரத்தி விட்டு போறது, கெட்ட வார்த்தையில திட்டி பாதி பேர்த்த துரத்தி விடுறான், கேஸ் வாங்கி பாதி பேரை லேபிள் ஆக்கி ஜெயிலுக்குள்ள அனுப்புறான். என்னதான் கதைன்னே தெரிய மாட்டேங்குது. பாஜக நேற்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். எதுக்குன்னா வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அதை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம்.
வங்கதேச இந்துக்கள் பாதுகாப்பு குழு அதுன்னு ஒன்று புதுசாக ஒன்று அர்ஜென்ட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. டக்குனு கிண்டி.
எதுக்காக வந்தோமோ அதை விட்டுட்டு அரெஸ்ட் ஆனவங்களை கொண்டே மண்டபத்தில் வச்சிருக்காங்க. ஓகே, சோறு கொடுக்கறது நார்மல். அதுக்குள்ள ஐயப்ப பக்தர்கள் இருந்தாங்களாம். நீ ஐயப்ப பக்தர்னு சொல்லி அவனை மண்டபத்தில் பிடிச்சி வச்சிருக்காங்க.
ம்
நீ அனுமதி பெறாம ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்க, ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கூட்டத்தை கொண்டு போய் மண்டபத்தில் வச்சிருக்காங்க. அதுல சில பேர் ஐயப்ப பக்தர்களா இருந்திருக்காங்க. சரி, ஐயப்ப பக்தரா இருக்கியே, நீ தான் விரதம் இருக்க, அப்ப போலீஸ் சோறு கொண்டு வரும்போது அதையே நீ வாங்கி சாப்பிட்ற.
ம் ம்
ஃபர்ஸ்ட் திங். இல்லை நான் விரதத்தில் இருக்கேன், வீட்டுக்கு போய் ஆச்சாரமா சாப்பிட்டுக்கிறேன்னா சொல்லலாம்,
ம் நீங்கள் ரிமாண்ட் பண்ணலைன்னா நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். 5 மணி எப்படி 5 மணி 5:30 விட்டுருவீங்க?
சாப்பிட்டுக்கிறேன். இந்த மண்டப அரஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் என்ன தலப்பாக்கட்டியில் பிரியாணி வாங்கி கொடுக்க போறாங்க?
ம்
பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் வெஜ் பிரியாணியோ தக்காளி சாதமோ தான் வாங்கி கொடுப்பாங்க.
அவனை கதற கதற வாங்கிட்டு வந்துருப்பாங்க. ம்
அது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ள மாமிச பீஸ் இருக்கு
ம் நாங்கள் வந்து வெஜ் பிரியாணி எதிர்பார்த்தோம்னா என்ன லெக் பீஸ்லாம் வச்சு கொடுக்குறீங்க?
வருது அப்படின்னு. அது இப்ப இந்த நியூஸே எப்படி வந்துச்சுன்னா, வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள் ஆர்ப்பாட்டம்னு வரல, பாஜக சங் பரிவார் கும்பல் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கைதான இடத்தில் ஐயப்ப பக்தர்களுக்கு அசைவ விருந்து வந்து விட்டது.
ம் பிரியாணி வழங்கி. ம் போலீஸின் சதி செயல்
அதுக்கு இன்னைக்கு மறுபடியும் அதுக்கு ஒரு தனி போராட்டம், கையில வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து வச்சே போராட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
போராட்டம். ம்
ஐயப்ப சாமி பக்தருக்கு மாமிச உணவை வழங்கிய காவல்துறையை கண்டிக்கிறோம்.
இப்ப இவனுங்க இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடியே ஆனந்த விகடன் இன்றைக்கு தலையங்கம் வந்திருக்கு. இந்த செய்திக்கு ஒரு நெய்யூத்தும் விதமா, இதுக்கு நியாயம் சேர்க்கும் விதம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு தெரியல இல்லையா, ஆனந்த விகடன் தலையங்கம் எழுதி அதை புரிய வைக்கிறாங்களாம்.
ம்
அதனுடைய ஒட்டுமொத்த டோனையும் படிச்சா இவனுங்க BJP என்ன நினைக்கிறதோ, என்ன போராட்டத்துக்கு திட்டமிடுகிறதோ அதற்கு ஓவராயிலிங் பண்ணி விட்டு ரெடி பண்ணும் விதமா ஒரு ஆசிரியர் தலையங்கம் எழுதி வைக்கிறாப்புல.
ம் ம்
அதாவது ஃபர்ஸ்ட் தலைப்பை பார்த்தா சிறுபான்மையினரை அரசே அச்சுறுத்தக்கூடாது,
பாடுறா.
இவன் திருந்திட்டானுங்க, மோடிக்கே அறிவுரை செல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்த விகடனில் ஆசிரியராக சம்பளத்துக்கு வேலைக்கு வருபவருக்கு தெனாவட்டு வந்துருச்சா?
ம் ம் ம்
அவன் அப்படிலாம் எதுவும் பண்ணல. பாஜக செய்திருக்கக்கூடிய பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியலை அதே மாதிரி ஊடக மொழியில உலகத்துக்கு நல்லறம் போதிக்கும் டோன்ல உருட்டி வச்சிருக்கானுங்க. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து ஷேக் ஹசீனா தப்பி இந்தியாவுக்கு வந்ததுங்கிறதே அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு பிடிக்கல. அப்ப இருந்தே இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள் இதெல்லாம் நடக்க ஆரம்பித்தது. வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் தங்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. இந்துக்கள் மட்டுமில்லாமல் சீக்கியர்கள், எல்லா இன சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினருக்கும் அங்க வந்து தாக்குதல் நடக்குது, சூப்பிகள் உட்பட தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறாங்க.
ம்
அப்போ இந்துக்கள் அங்கு தாக்கப்படுகிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்னு போராட்டங்கள் பேரணிகள்லாம் நடக்குது. இதையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய நபருடைய பெயர் சின்மய் கிருஷ்ணதாஸ். இந்த ஆசாமி ஒரு துறவி.
ம்
இவர்
இஸ்கான் இஸ்கான்.
எக்ஸ் இஸ்கான்.
ம்.
அவர் வந்து நான் இப்ப இஸ்கான்ல இல்லை அப்படி, இவர் இஸ்கான் சம்பந்தப்பட்டவர் என்பதால் வந்து சமீபத்தில் இப்ப இருக்கக்கூடிய அந்த இடைக்கால வங்கதேச அரசு இஸ்கானை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி தடை பண்ணி விட்டுருச்சு.
ம்.
அப்ப அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, நான் இஸ்கான்ல எல்லாம் எப்பயோ இருந்தேன், இப்ப இல்லை.
ம்.
சரி, இப்ப இவரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கான காரணம் என்னன்னா, இவர் கலந்து கொண்ட ஒரு பேரணியில் காவி கொடியை வங்கதேச கொடியை விட உயரமாக தூக்கி பிடித்து விட்டார்கள், இது தேச துரோகம் அப்படின்னு அதற்கு ஒரு வழக்கை போட்டு கைது பண்ணிட்டாங்க. இதைத் தொடர்ந்து இன்னும் போராட்டங்கள் பெரிய அளவில் இவர்களால் நடத்தப்படுது. இது செய்தி. இந்துக்கள் தாக்க
போராட்டம் நடத்துறதுக்கு விட்றாங்க, பரவாயில்லையே.
இல்லை, போராட்டம் நடத்துறதுன்னா அவன் இங்க இருக்கக்கூடியது தற்காலிக அரசு. இதுவுமே கூட வெளிநாட்டிலிருந்து வங்கதேச சிந்தனையாளர் ஒருத்தரை கூட்டிட்டு வந்து தான் அதை ஒருங்கிணைச்சாங்கன்னு வைங்களேன். இதுவே இப்படி இருக்குன்னா மறுபடியும் அங்கு மத அடிப்படைவாத கருத்துக்கள் கொண்ட அரசே ஒன்று அமைஞ்சதுன்னா இன்னும் எப்பேற்பட்ட கொடுமைகள்லாம் நடக்கும் அப்படின்னு ஆனந்த vikatan தலையங்கம் கேட்குது.
ம்.
இதே சினாரியோ, இதுல இருக்கிற அத்தனையும் நியாயம். சிறுபான்மையினரை இது மாதிரி எதிரிகளாக கட்டமைத்து அவர்களை அடித்து உதைத்து அதை அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையினருக்கு ஒரு சாகசமாக காட்டி செய்வது தப்பே இல்லைன்னு அவங்க மனதுல உணர வச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதுங்கிறது எவ்வளவு அசிங்கமா, அபத்தமா, அநியாயமா உனக்கு தெரியுது.
ம்.
இது அண்டை நாட்டில் ஒன்று நடக்கும்போது இப்படி ஒரு தலையங்கம் எழுதுறியே, அந்த ஆசாமி, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இடைக்கால அரசுடைய செய்தி தொடர்பாளர் கேட்டிருக்கார், இந்தியா இதற்கு வந்து வருத்தம் தெரிவிக்குது, இது நடக்கக்கூடிய செயல்கள் வருத்தம் அளிப்பதாக இருக்குதுன்னு சொல்லுது, இங்கு இந்துக்கள் தாக்கப்படுவதாக சொல்லுது, இந்தியாவுக்கு பாஜகவுக்கு அதை பேசுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா?
ம். ம்.
இந்தியாவில் சிறுபான்மையினர் தொடர்ச்சியாக துன்புறுத்தப்படுவதை போல ஏதாவது இங்கு நடந்திருக்கிறதா அப்படின்னு அவர் கேட்டிருக்கார்.
ம். ம்.
இந்த கேள்வி நியாயமா இல்லையான்னு இந்த பத்திரிகை சொல்லலை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி இவர் கேட்பதே ஒரு விஷயத்தை உணர்த்தி விட்டுகிறது, பட்டவர்த்தனமாக தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஒத்துக்கொள்கிறார்கள்.
ம்.
இது ஒண்ணு நடக்குது, ஓகே, இதை கண்டிப்பதற்கு பாஜகவுக்கு யோக்கியதை இருக்குதாங்கிறதான கேள்வி.
ம்.
அங்கு இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், நீங்க செய்து கொண்டிருப்பதற்கு பெயர் என்ன? மத சிறுபான்மையினர் மீது வன்முறையை கட்டவிழ்த்து அதை ஸ்டேட் ஸ்பான்சர்டா பண்ணுவது அல்லது செய்யக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, அவர்களுக்கு ஆயுதம் கொடுப்பது.
அவர்கள் செஞ்சவர்களுக்கு வந்து ஒரு பெண்ணை கர்ப்பிணி பாலியல் வன்முறை செய்து அதற்கு பிறகு வந்து சிறையிலேருந்து வெளியில் வந்தால் மேடை போட்டு அவங்களை வந்து 11 பேரை உட்கார வச்சு ஊரே சேர்ந்து மாலை போட்டு மரியாதை கொடுத்து அவங்க எங்கே போனாலும் வந்து அவர்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியை குஜராத் முழுவதும் நடந்தது. உச்சநீதிமன்றம் கண்டித்து உள்ளே வச்சது. அது இது செஞ்சதெல்லாம் யார்?
அப்போ இதையெல்லாம் செய்யக்கூடிய பாஜகவுக்கு அண்டை நாட்டில் அது இவர்கள் யாருக்காக போராடுகிறார்களோ அந்த இந்துக்களுக்கு நடக்கும்போது மட்டும் வலிக்குதுன்னா, அப்போ உனக்கு நடக்கிறதை நீ செய்வதை நீ நிறுத்திட்டு இல்லை அதை பேசணும்.
ம்.
உங்களை நோக்கி, அதாவது அவனுங்க செய்ய மாட்டானுங்க. பாஜகவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மீதும் எந்த அக்கறையும் கிடையாது. ஓட்டு போடுறவன் மேலே அவனுக்கு கரிசனம் இருந்ததில்லை. ஓட்டே போடாத பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல அவனுக்கு என்ன கரிசனம்? அது கிடையாது. அவன் இப்படி ஒரு அரசியலை செய்வதன் மூலமாக இந்துக்களை மதவெறியூட்டி திரட்டி ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவதற்கு அது ஒரு வழியாக பார்க்கறான்.
ஆமாம்.
ஊடகம்னு ஒன்று நடத்துற, இவ்வளவு நொன்ன நாட்டியம் பேசுற, பக்கத்தில் இருக்க நாட்டுக்கு ஐடியா கொடுக்குற, நீ இங்க இருக்கக்கூடிய பாஜகவுக்கு இதை கேட்பதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கிறதா?
ம் ம் ம்
நீ செய்து கொண்டிருப்பது என்ன? நீ இங்க ஆட்சி அதிகாரத்தில் தொடர்வதற்காக சிறுபான்மையினர் மீது புல்டோசர் விட்டு ஏற்றக்கூடிய அதே வேலையை தானே அவனும் செய்யறான்.
ம்
நீ முதல்ல இதை நிறுத்து. இது எல்லாருக்கும், எல்லா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மத அடிப்படைவாதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பொருந்தும்னு நீ கட்டுரை எழுதுனீன்னா நீ யோக்கியன்னு சொல்லலாம்.
ம்.
அந்த ஆள் சொல்லுவது தப்பு, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது
பாவம் வங்கதேசத்தில் இப்படி நடக்குது.
அப்படின்னு முடிக்கிறேன்னா, அப்போ அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு அதே சமயத்தில் பாஜக மாநிலம் முழுக்க இதற்காக போராட்டம் நடத்துதுன்னா அப்ப இது யாருடைய குரல்?
நியாயத்துக்கு இந்த தலையங்க இன்னைக்கு என்ன எழுதியிருக்கணும்? தமிழ்நாட்டில் புயல் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்குது, கடுமையான ஒரு இதுவரைக்கும் பாதிக்காத அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நீ எழுதியிருக்கணும். நீ இதுக்கு முந்தைய புயல்களின் போதெல்லாம் என்னென்ன பண்ண, நீ அதை பற்றி நீ பேசுனீங்க.
ஏன்னா தானே எல்லாம் வந்தப்ப தானே நினைவிருப்பதற்கு காரணமே எத்தனையோ புயல்கள் வந்திருக்கு, அது மட்டும் நினைவிருப்பதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, vikatan தானேவே ஒரு பிராண்ட் ஆக்குச்சு.
ஆ ம். தானே உதவி செய்வோம்,
டபுள் மீனிங் வேற. தானே துயர் துடைத்தோம், அந்த கேம்பெயினுடைய பெயரே வந்து தானே துயர் துடைத்தோம்.
தானே தேர்ந்தெடுப்போம்.
அதாவது தானே புயலை துடைத்தோம், அதை தானே நாமளே துடைத்து விட்டோம்.
ம்.
யாரு வந்து அரசாங்கமோ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை.
அரசு. ம்.
ஏன்னா அப்ப ஜெயலலிதா இருந்துச்சு. ஜெயலலிதாவை நேரில் அப்பனும் மகனும் போய் அப்பவே தெரியும், போய் பார்த்து பணம் கொடுத்துட்டு வந்தாங்க. அது எத்தனையோ கட்டுரைகள் முழுக்க முழுக்க அன்றைக்கு எழுதின தலையங்கங்களும் இன்னைக்கு வரைக்கும் ஆன்லைன்ல இருக்கு.
ஆமாம்.
எது அரசாங்கத்தை குற்றம் சொல்லி எதுவுமே இருக்காது. நீ அரசாங்கத்தை குற்றம் சொல்லுன்னு ஒன்றுமே செய்ய முடியாது.
இயற்கைக்கு முன்னால் நாம் எது ஒன்றும் இல்லை என்று தானே நிரூபித்து விட்டது. இயற்கைக்கு முன்னால் நாம் ஒன்றுமே இல்லை என்று தானே நிரூபித்து விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரசு ஒன்றுமே சொல்லாதீங்க, எவ்வளவு பாருங்களேன் சேஃப்கார்டு பண்ணுறது,
சமூக வலைதளங்கள் எவால்வ் ஆனது 2008-9 பெருங்கூட்டமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோ. 11 அதிமுக ஆட்சிக்கு வருது. அந்த சமயத்திலிருந்து 2021 வரைக்கும் 10 ஆண்டுகள் அதிமுக இருக்கு. இந்த 10 ஆண்டுகள்ல தான் ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் இதெல்லாம் பெரிய அளவில் பெரிய ஹைப்பு.
பவுன்ஸ் ஆகுது.
இவர்கள் எல்லாரும் வரக்கூடிய இந்த 10 ஆண்டுகள்ல எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் ஊடகங்களுடைய டோன் என்பது எல்லாத்துக்கும் அரசாங்கத்தையே நாம் நம்பி இருக்கக்கூடாது.
ம்.
இது மாதிரியான சுச்சுவேஷன்ல நாம களம் இறங்கி நிதி திரட்டணும், நிவாரண பணிகள்ல நாமும் ஈடுபடணும். அதாவது ஐக்கிய எஃபெக்ட்டும்பாங்க. உங்களை அதுல பங்குதாரரா சேர்த்துட்டோம்னா வைங்க, ஒரு நிவாரண பணியில vikatan செய்யுதுங்கிறத விட விகடனுக்கு நீங்கள் பணம் அனுப்பி செலவு, நீ கொடுக்குற காசையும் சேர்த்து தான் vikatan அதை செய்யுது, நீ கொடுக்குற காசுல தான் இந்த தன்னார்வலர்கள் அந்த வேலையை செய்யறாங்கிறப்போ நாம் எல்லாம் கூர்கூடி இழுத்த தேருது, நாம செய்த வேலையை நாமளே இழிவுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
ஒரு நீங்கள் கொடுக்குற 10 ரூபாயும் அங்கே செலவு, வெறும் 10 ரூபாய் கூட கொடுங்க. ம்.
இது ஒரு நுட்பமான அரசியல். இதைத்தான் ஒவ்வொரு புயலின் போதும் இயற்கை சீற்றத்தின் போதும் பண்ணாங்க. தப்புனே சொல்லல.
இல்லை, 2015 வெள்ளத்தில் வந்து இதே மாதிரி தான் ஜெயலலிதா செம்பரம்பாக்கத்தை திறந்து விட்டாங்க. 2 வார காலம் சென்னை தண்ணிக்குள்ளே முங்கி இருந்தது. காலகட்டத்தில் வந்து தன்னார்வலர்கள் இன்னைக்கு உருவாகி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவர்கள் பூரா அன்றைக்கு உருவானவங்க தான். அவர்களை அழைத்து வீட நம்பிக்கை அவார்டில் வந்து கிட்டத்தட்ட 6 பேர் 7 10 பேர் கொடுக்குறாங்கன்னா 6-7 பேர் வந்து அந்த வெள்ளத்தின் போது உதவி செஞ்சாங்க பார்த்தீங்களா தன்னார்வலர்களாக.
ம் ம்
ஏன்னா அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு, அவர்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன மாதிரி இதுன்னா, அப்போ அரசுக்கு பக்கம் கோபமே திரும்பலை. இப்போ இவங்களுடைய அறப்போருடைய 2 ஆடு இருக்கும். ஒரு ஆடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய மழை காலத்துக்கு இப்போயே நம்ம ரெடி ஆகிக்குவோம், நீங்கள் நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு இருக்கும். அதில் வந்து எந்த ஃபோட்டோவும் இருக்காது. அதே இது நம்ம திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அதே மாதிரி நிதி கேட்கக்கூடிய மழை காலத்துக்கு உதவி பண்ணக்கூடிய தன்னார்வலர் நிதியை வந்து முதலமைச்சருடைய ஃபோட்டோவை போட்டு போட்டிருக்காங்க.
ம்
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அதிமுக, என்ன சொல்லப்படும் edapadi ஆட்சி காலத்தில் அடித்த ஃபோட்டோவில் கூட அதிமுகங்கிற சிம்பலோ ஆட்சி நடக்கிறதோ எதுவுமே தெரியாது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகங்கிறதுக்கு நேரடியாக முதலமைச்சருடைய ஃபோட்டோவை போட்டு அரசு ஒன்றும் செய்யாது, நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும்னு சொல்லி அறப்போர் இயக்கம் பண்ணுறான். அதே தான் இவனும் பண்ணுறான்.
இதையெல்லாம் தவறாகவே சொல்லுங்க. கடந்த காலங்களில் இயற்கை சீற்றங்களில் நம்மாலான உதவிகளை செய்வோம்னு மக்கள் பங்கேற்போட நிவாரணப் பணிகளை நோக்கி விகடனோ எந்த ஊடகமோ போனதையோ தப்பு சொல்லவே இல்லை. ஆனால் 2021க்கு பிறகு நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்
இன்னொன்று, அதற்கு பிறகு நடந்த இயற்கை சீற்றங்கள்ல எதுலேயுமே முந்தைய காலத்தை போல தன்னார்வலர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து செய்ய வேண்டிய வேலைன்னு ஒன்று இல்லவே இல்லை.
ம்
அரசாங்கம் களத்தில் இருக்கு. இன்னைக்கு நடந்திருக்குன்னா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னா எந்த தன்னார்வலரும் சோசியல் மீடியால ஆட்களை திரட்டியோ பொருட்களை திரட்டியோ போவதெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது.
21ல கூட வந்து சென்னையில் வந்து 21 திமுக ஆட்சி வந்தப்போ பெய்த மழையில் கூட கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
சில பேர் வந்து பால் வேணும் அது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுவும் கிடையாது.
ம்
இந்த முறை சென்னையிலையும் மழை பெஞ்சது, மத்திய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது, எல்லா இன்னும் சொல்லுவோம் மேற்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. எங்கேயுமே வந்து இங்கே இது கிடையாது, இங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க, எந்த ஒரு தகவலுமே வெளியில் வரல.
இதை பேரிடர் இல்லை என்று நிறுவுவதற்கு எல்லா வேலைகளும் ஊடகங்கள், எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் சேர்ந்து பண்றாங்க.
ம் அதான்.
இன்றைக்கு திருச்சி சிவா எம்பி கேட்ட கேள்விக்கு ஒன்றிய அரசு பதில் சொல்லியிருக்கு. வெள்ளம், மலைச்சரிவு, நிலச்சரிவு போன்ற விவகாரங்களுக்கெல்லாம் நிவாரணத்தை மாநில அரசே கொடுத்து விட வேண்டும்.
நாங்கள் வந்து பின்னாடி
பேரிடர் என்றால் மட்டும் பேரிடர் மீட்பு குழுவை அனுப்பி அனலைஸ் பண்ணிட்டு அந்த டேட்டாவின்படி நாங்கள் பணம் கொடுப்போம். ஆனால் வரியில் ஒரு பகுதியை பேரிடர் நிவாரணம்னு அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. அதை எப்படா கொடுப்போம்னா அது பேரிடரா இல்லையாங்கிறத பாஜக ஆளக்கூடிய மாநிலமா இல்லையாங்கிறத பொறுத்து ஒன்ன முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுப்போம் அப்படின்னா, அப்ப இதையெல்லாம் கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு
இல்லை நிலச்சரிவுனால தான் ஞாபகம் வருது. இப்போ கேரளாவில் நடந்த வயநாடு நிலச்சரிவுக்கு 147 கோடி ரூபாயா 150 அந்த செலவை வந்து பிடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
இந்திய இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டரை பயன்படுத்திருக்கீங்க, அதுக்குன்னு வாடகை எடுத்து கொடுத்துருக்காங்க.
வாடகை.
பணத்தில் அரிசி வாயில பொறுக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை விட மோசமாக நடந்துகிட்டு இருக்கு ஒன்றிய அரசு.
நேற்றைக்கு ஜூனியர் vikatan ல இந்த இது தொடர்பான கட்டுரை, வெள்ளம் இது தொடர்பான கட்டுரையில அவன் இப்படி முடிக்கிறான். வெள்ள பாதிப்பின் மீட்பு பணிகளில் காட்டும் வேகம் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் இல்லை, மொத்தமாக கோட்டை விட்டிருக்கிறார்கள்.
கோட்டை விட்டுனா யார் உயிர்?
நேற்றைக்கு டிபேட்லேயும் இந்த சிவசங்கரின்னு admkல வரக்கூடிய லேடி பேசுச்சு, வேலையெல்லாம் செய்கிறாங்க, மீட்க போறதெல்லாம் ஓகே, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு என்ன செஞ்சிருக்கணும்? அந்த நெறியாளர் கரெக்டாக கேட்டார். புயல் வந்தது, புயல் 50 சென்டிமீட்டர் மழை, இதில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிறது என்ன?
இந்தியாவினுடைய வானிலை மையம் சொன்னது அதிகபட்சம் ரெட் அலர்ட்டுங்கிறது 20 சென்டிமீட்டருக்கு மேலே, 20 சென்டிமீட்டருக்கு மேலேங்கிறது ரெட் அலர்ட்டு தான். அதற்கான எல்லா தயாரான நடவடிக்கையோட தான் மாநில அரசு இருக்குது.
இது எல்லாத்துக்குமே எஸ்ஓபி இருக்குங்க. இப்போ இன்னொன்று, இப்போ ஒன்று புதுசாக ஒன்று BJP ஒன்று கொண்டு வரானுங்க. அது என்னன்னா, சாத்தனூர் அணையை பொறுத்த வரைக்கும் பெருமழை பெய்யலாம்னு நாங்கள் இன்டிமேஷன் கொடுத்துருக்கோம், அப்போவே திறந்து விட்டுருக்கணும். அதில் தெளிவாக இருக்குது, இந்த பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை அதிகமாக இருக்கலாம், எனவே எஸ்ஓபியின் அடிப்படையில், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரின் அடிப்படையில் திறந்து விடுங்கள்.
கேட்ச்மெண்ட் பாயிண்ட்டு. ஆமாம், ஒரு டேமெல்லாம் அப்படி நினச்சோன்னே பப்பரப்பான்னு இவங்க ஜிப்பை ஊத்துற மாதிரிலாம் திறக்க முடியாது.
அந்த எஸ்ஓபி என்னன்னா, வரக்கூடிய நீரளவு அதை விட அதிகமாக வெளியேற்றக்கூடிய நீரளவு.
வெளியேற்றக்கூடிய
அவங்க 5 முறை அபாய எச்சரிக்கை கொடுத்து வெளியேற்றது எல்லா ஆர்டர்லையும் தெளிவா இருக்கு. 15,000 வருதுன்னா 19,000 திறந்து விடுறாங்க, 25,000 வந்துச்சுன்னா 29,000 திறந்து விடுறாங்க.
அப்படிதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே அவங்க திறந்து விட்டாங்கன்னா டேம் அடிச்சுட்டு போயிடும். தண்ணியும் வருது, நீ அதிகமாகவும் திறந்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, டேம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த இருக்கிற 7 டிஎம்சியும் போய் ஒட்டுமொத்தமாக அந்த 3 மாவட்டங்களும் தண்ணியில் மிதந்துருக்கும்.
ஸோ இன்றைக்கு களத்தில் அரசாங்கம் இருக்கிறது, அது வேலை செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய நோக்கம் ஒரு பெருமழை வந்தாலோ அல்லது இயற்கை சீற்றம் வந்தாலோ கூட அந்த இயற்கை சீற்றம் வராமல் தடுப்பதற்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழை வந்தால் குடை வந்து வானலாக போட்டுவிட வேண்டும், புயல் வந்தால் தடுப்பு சுவர் கட்டி கடலில் நிறுத்த வேண்டும்ங்கிற அளவுக்கு
கிருஷ்ணன் கோவர்த்தனகிரியை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு
இவங்க வந்து புராண கதைகளில் செயல்படுற கடவுளர்கள் மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செயல்படணும்னு மட்டும்தான் இவனுங்க சொல்லலை. செய்தாலும்
இந்த 2 நாளாக நியூஸ் தமிழும் பாலிமர் தொலைக்காட்சி 2 தொலைக்காட்சியினுடைய இந்த ஊடகங்களுடைய செய்திகளை பூரா பாருங்கண்ணே, அரசுக்கு எதிராக எவ்வளவு வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கைக்கிட்டே இருக்காங்க.
எளவுங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னைக்கு இல்லைனாலும் அவர்களுக்கு ஒரு 20லிருந்து 50, அவர்கள் கனவு பலித்தால் 100லிருந்து 200.
அதாவது இந்த கள்ளசாராயத்தில் வந்து காமிச்சாங்கல்ல,
படுக்க வைத்த இல்ல நீங்க அவங்களுக்கு வந்து தூத்துக்குடியில படுக்க போட்டுருந்துச்சு பாத்தீங்களா, அப்படி ஒரு பிணக்குவியல் ரத்த குவியல் அவர்களுக்கு தேவை.
ஒரு ஃபோட்டோ. ம். ம்.
அது அரசாங்கத்தின் பிழையால் நடந்ததாக அவர்கள் காட்டுவதற்கு ஒரு கதை. அதை இயற்கை சீரழிவுல மட்டும்தான் கிடைக்குது அவர்களுக்கு.
ம்.
நிலச்சரிவு, மழை வெள்ளம், இது மாதிரியான விவகாரங்கள்ல தான் அது கிடைக்குதுங்கும் போது அதை எவ்வளவு நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். பிணத்தின் மீது மட்டும்தான் ஒரு கரையை ஏற்படுத்த முடியும், அரசின் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த முடியும். அதை வைத்து அளக்கூடிய மக்களை காட்டி அதுல லாஜிக் இருக்கோ இல்லையோ, இழப்பு ஏற்பட்டவர்கள் என்ன பேசினாலும் அதற்கு மதிப்பு இருக்கும்ல.
ம்.
பேசுறது சரியா?
ஆமாம்
போன வாரம் ஒரு பகுதியில் ஒரு கொலை நடக்குது, அந்த அம்மா என்ன பேசினாலும் காட்டுவாங்க.
ஆமாம்.
விசாரணையின் முடிவுல தான் அந்த வீட்டுல என்ன நடந்திருக்குன்னு தெரியும். அது வரும்போது நம்ம பேசுவோம்.
இப்போ பேசுவோம். அதான் அதான்.
ஆனா இவங்க மீடியாவை பொறுத்த வரைக்கும் அழுது கொண்டே பேசக்கூடிய பாதிக்கப்பட்ட தரப்பை அப்படியே காட்டுவது, அதுக்கு எந்த அளவுக்கு சோக மியூசிக் போட்டு பிஜிஎம் போட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும், டிஆர்பி ஏற்ற முடியும், அதைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம். டிஆர்பி. ம்.
தெளிவாக தெரியுது, அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு இயற்கை சீற்றம் வந்தால் நாமே துயர் துடைப்போம்னு களமிறங்கக்கூடியவர்கள் எவருமே இன்றைக்கு களத்தில் இல்லை. அரசாங்கம் களத்தில் இருக்கிறது. இவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அவர்கள் செய்யக்கூடிய மீட்பு நடவடிக்கைகளில் என்ன சுணக்கம்னு பேசினா கூட சரி, ஒரு எதிர்கட்சியுடைய ஸ்டாண்டில் இருந்து இவனுங்க பேசுறானுங்கன்னு விட்டலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுத்திருக்கிறீர்கள்னா என்ன எடுக்கணும்னு நீ சொல்லு.
இல்லை, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே மாதிரியான ஒரு பேரிடர் வருதுன்னா திமுக தன்னுடைய சார்பில் வந்து அரசுக்கு நிதி கொடுக்கும், தன்னுடைய சார்பில் தன்னுடைய கட்சிக்காரங்களை வச்சு முடிந்த அளவுக்கு உதவி பண்ணும். இவங்க இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சியாவது ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு திமுக 150 டன்னு உதவி பொருட்களை அனுப்பி வச்சிருக்காங்க.
Edappadi யோ அன்புமணியோ பேசுவது போல லாஜிக்கே இல்லாத புகார்களை எல்லாம் அன்றைக்கு இருந்த திமுக எதிர்கட்சியாக பேசியிருந்தால் ஆபத்து காலத்தில் இடர் காலத்தில் கூட அரசியல் செய்கிறார்கள்னு இதே ஊடகங்கள் கருத்து சொல்லியிருக்கு, நம்ம மேல சேரடிச்சிருப்பாங்க.
ம். சொல்லியிருப்பாங்க.
அந்த கட்சி அப்படி செய்யவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு செய்யறாங்க, செய்யறவங்களோட சேர்ந்து இவனுங்களும் அதை எவ்வளவு பரப்ப முடியுமோ அப்ப எல்லாத்தையும் ஒரே ஒரு ஆறுதல் தாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் இது அத்தனையும் நினைவில் வைத்துக்கொண்டு கேட்பதற்கும் குடுமையை பிடிச்சி இதை இப்போ இது நீ செய்த வேலை தானடா, அது இந்த போட்டோவில் இருக்கிறது அப்பனும் மகனும் நீங்க தானே துயர்தடிச்சவனுங்க. இப்பெல்லாம் துயர்தடிக்க மாட்டீங்களா? அதிமுக ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் துயர்தடிக்க போவீங்களா? அரசோடு கூட நிற்பீங்களா?
ம்.
இயற்கை சீற்றத்தை இயற்கை சீற்றமா மட்டும் அப்பதான் பார்ப்பீங்களா?
வங்கதேசத்து பிரச்சனையை பேசுகிறது தான் இன்னைக்கு தலையங்கத்தினுடைய வேலையா, இல்லது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த புயலை பற்றி பேச வேண்டிய விஷயம் இல்லையா?
கேட்பதற்கான நாள் வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து ஆறுதல் அடைஞ்சிக்க வேண்டியதுதான். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.